இந்த நான் இந்த ஏன் இந்த இதை நீங்கள் தெரிஞ்சுக்க ஊடகங்கள் பத்திரிகையாளர்களுக்கு இருக்க வேண்டிய இதையும் மற்ற எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் இதை சொல்கிறேன் எவர்களுக்குமே உண்மையான ரீசன் தெரியாதுங்க அதுதான் உண்மை நான் சொல்கிறேன் நான் இந்த இந்த வழக்கில் தொடர்புடா இருக்கிறதுனால சொல்கிறேன் அதிகாரிகளை வேறு யாருக்குமே தெரியாது வேறு எவன் சொன்னாலும் நம்பாதி இதுதான் நிஜம் நான் சொல்கிறது உண்மை இதை கன்ஃபூஷனாக வச்சுக்கோங்க ஏன்னா எனக்கு முதல் சம்மன் வந்தது பாருங்க அதுவே யாருக்கும் தெரியாது அது ஒரு வக்கீல் வெளியே போய் சொன்னதுனால தான் தெரியும் உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அமீர் வந்து ரமலான் முடித்து விட்டு வருவதாக என்சிபி அதிகாரிகளிடம் வந்து சொன்னார் இந்த நேரத்தில் என்னை விசாரிக்க வேணான்னு கேட்டாருன்னு இதெல்லாம் தலைப்பு செய்தியாக ஓடுதுங்க அப்போ இந்த மக்களுக்கு எது செய்தி அப்போ உண்மையே செய்தியாக வராதா நான் கேட்காத ஒன்று ரெண்டாம் தேதி எனக்கு ஃபர்ஸ்ட்டு சம்மன் அந்த அப்படி ஒன்று நான் கேட்கவே இல்லை நான் ரெண்டாம் தேதி போய்ட்டேன் டெல்லி போயிட்டேன் காலையில் முதல் நாள் நாங்கள் போய் உட்காந்து ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் விசாரணை முடிச்சு வந்தாச்சு அப்போவே எனக்கு அடுத்து சம்மனுக்கான ஒரு திட்டம் இருந்தது அதுவும் யாருக்கும் தெரியாது ஆனால் இவங்களுக்கு தெரியவே தெரியாது நான் அந்த காலகட்டத்தில் தான் இந்த அவங்க கேட்ட டீட்டெயில்ஸு டாக்குமெண்ட்ஸு இதை பூரா எடுத்து எல்லாத்தையும் கொண்டு வந்து ரெடி பண்ணி வச்சிட்ருக்கேன் வச்சுட்டு ஒரு மூன்றரை மணி மூன்றரை நாலு மணி நாலு மணிக்கு போய் வீட்டில் நான் தான் படுக்கிறோம் வீட்டில் யாருமே இல்லை ஃபேமிலியெல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க ரம்ஜான் கொண்டாடுறதுக்கு படுத்தா அஞ்சரை மணிக்கு நோன்பு நோன்புக்கான காலை உணவை சாப்பிட்டுட்டு படுத்திருக்கான் ஏழரை மணிக்கு ஒரு ஃபோன் அடிக்குது அவன் ஃபோன் பக்கத்தில் என் கூட தான் பெட்டில் படுத்துருக்கான் அடிக்குது அப்புறம் கட் பண்ணிட்டான் திருப்பி ஒரு ஒன்றரை மணி நேரம் கழித்து ஃபோன் அடிக்குது பார்த்தா இவனை என் பக்கத்தில் இருந்தவனே காணான் இதை நான் தூங்குறேன் திடீர்னு எழுப்புறான் நல்லா நான் கொஞ்சம் லைட் இருந்தால் தூங்க மாட்டேன் அதனால் நல்லா டார்க்காக ஸ்க்ரீனை போட்டு படுத்திருப்பேன் தட்டி எழுப்புகிறேன் சச்சாங்க முழிச்சு பார்த்தா ஒருத்தர் துப்பாக்கி கூட நிற்கிறாரு முகத்துக்கு நேர ஒன்றுமே புரியலை கொஞ்சோன்னு லைட்டு அந்த ஜன்னலேருந்து லீக் ஆகுது அதில் பார்த்தா ஒருத்தர் துப்பாக்கியோடு நிற்கிறார் ரெண்டு பேர் என்னடா அப்படின்ட்டு தெரில கண்ணே முழிக்க முடியலை சரி அதோடு சரி எந்திரிச்சு முழிச்சு பார்த்தா அப்புறமா ஈடி இடி ஆஃபீஸர்ஸ் வந்திருக்காங்க இது என்னுடைய வீட்டில் இதே ரெண்டு மா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி என்னுடைய அலுவலகத்துக்கு வந்துட்டாங்க அங்கே என்னோடய அசிஸ்டன்ஸ் என்னோடய ஆடிட்ரு எல்லோரையும் அவங்கள லாக் பண்ணிட்டாங்க அப்புறம் இடி ஆஃபீஸர் வந்தாங்க அவங்க வந்து தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டாங்க என்கிட்ட நான் தான் இடி டைரக்டர்னு ஒரு லேடி ரொம்ப கண்ணியமாக நடந்துக்கிட்டாங்க ரொம்ப மரியாதையாக நடந்துக்கிட்டாங்க நான் மூத்தங்க விட்டு வர்றேங்கன்னு விட்டு வந்து உட்காந்து அவங்களோட பேசிக்கிட்டு அன்றைக்கு பன்னிரெண்டு மணி வரைக்கும் அன்னைக்கும் போச்சு அன்னைக்கும் விசாரணை முடிச்சுட்டு நான் இங்கேருந்து மதுரை போயிட்டேன் மதுரை போய் ரமலான் ப்ரேயரை முடிச்சுட்டு அங்கேருந்து அதுக்கப்புறமா திரும்ப ஓட்டு போட போனேன் அப்போ தான் பத்திரிகையாளர்கள் முறையாக சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டது அதுக்கு பின்னால் இப்போ வரைக்கும் நான் சொல்கிறேன் இதை ஏன் சொல்கிறேன்னா இதன் பிறகும் எனக்கு ஒரு சம்மன் வந்திருக்கு இந்த புலனாய்வு புலிகள்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியல உண்மையிலே சோர்ஸ் உனக்கு சொல்லுதுன்னா உனக்கு உண்மையிலே செய்தி வந்திருக்குன்னா எனக்கு சம்மன் வந்தது ஏன் யாருக்குமே தெரியலை நான் பர்பஸாக சொல்லவே இல்லை தான் நடக்குதுன்னு பார்ப்போம் எவன் தான் கண்டுபிடிச்சு சொல்கிறான்னு பார்ப்போம் ஒருத்தர் சொல்லணும்ல ஆமா இன்னைக்கு வந்திருக்குன்னு அந்த சம்மனுக்கும் போய் பத்தரை மணி நேரம் நான் விசாரணை முடிச்சுட்டு தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னா இதில் எதுவுமே உண்மை இல்லை அவர்கள் அவருக்கு கடமையை செய்கிறாங்க நான் அதுக்கு நான் முதல் நாளில் இருந்து ஒத்துழைக்கிறேன் டே இருந்து இவ்வளோ பெரிய சிக்கலான சூழல் என்னை ஏற்படும் போது நண்பர்களுடைய ஆறுதல் இருக்குது நண்பர்களுடைய ஆலோசனை இருக்குது குடும்பத்தில் இருக்கவங்க சொல்லுவாங்க எங்கேயாவது வெளியூர் போயிடும் அங்கே போயிடும் டே ஒன்லேருந்து என்னோடய ஆஃபீஸில் தான் இருக்கேன் நான் இங்கே தான் இருப்பேன் இந்த வழக்கை முடிகிற வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன் இந்த வழக்கை முடிச்சுட்டு தான் நான் வெளியில் வருவேன் நான் என்கிட்ட என்ன இருக்குது எடுத்துகிட்டு போகிறதுக்கு எங்கிட்ட ஒன்றும் இல்லை நான் நேர்மையும் உண்மையுமாக இருக்கேன் என்ன உங்களால் எதிர்கொள்ள முடியலை என்னுடைய கேள்விக்கு உங்ககிட்ட பதில் சொல் பதில் இல்லை நான் கே எடுத்து வைக்கிறேன் முன் வைக்கிறதுக்கு அதனால் நீங்கள் என்னை குற்றவாளியாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க நீங்கள் குற்றவாளியாகிட்டால் உடனே நான் குற்றவாளி ஆயிடுவேண்ணா பட் நான் தாங்கிக்கிறேன் வீட்டில் தாங்கலை மகளுக்கும் மகனுக்கும் ஒரு அழுத்தம் ஏற்பட்டது ஆனால் அதையும் தாண்டி எனக்கு முதல் ஆளாக எனக்கு ஆறுதலாக இருந்தது என்னுடைய குடும்பத்தார் தான் என்னுடைய இரண்டு பெண் பிள்ளைகள் தான் தைரியமாக இருங்க நீங்கள் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி எப்போதும் போல என்னுடைய வீட்டை ஒரு சின்ன ஒரு சலசலப்பு கூட இல்லாமல் ஒரு சங்கடம் கூட இல்லாமல் ஒரு சஞ்சலம் கூட இல்லாமல் வச்சிருந்தது என்னுடைய குடும்பத்தார் அதற்கப்புறம் என்னுடைய நண்பர்கள் தான் அப்புறம் இந்த யூடியூப்பில் நான் பார்த்த விஷயங்களை பார்க்கும்போது எனக்கு என்னென்னா கொஞ்ச நாளைக்கு இதை பார்க்காமல் இருக்கிறது நிம்மதியாக இருக்குன்ட்டு ஒருத்தங்க கூட உண்மை பேசலாங்க அதுதான் பெரிய கொடுமை சொல்கிறது பூரா பொய் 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 அவ்வளவுமா பொய் ஏதாவது ஒன்று ரெண்டு ஒருத்தன் சொல்கிறேன் எனக்கு சோர்ஸ் டெல்லியிலிருந்து வந்துடுச்சு சோர்ஸ் வருது சோர்ஸ் வருதுன்றான் எனக்கு சம்மன் வந்ததே பல பேருக்கு தெரியாது அதை என்னோட வக்கீல் வெளியே சொன்னதுக்கப்புறம் தான் தெரியும் ஆனால் இவன் சொல்கிறான் சோர்ஸ் வந்து சோர்ஸ் நான் இருக்கு அவர் ஒரு ரெண்டு பேர் உட்காந்துக்கிறாங்க கேட்டால் அவங்களாம் நான் இவ்வளவு புளிக்கலாம் ஒரு ரெண்டு பேர் உட்காந்துக்கிறான் எதுக்கு இருக்க ஒரு கேள்வி கேட்கிறார் இவர் ஒன்று மடியில் ரெண்டு பேப்பர்ஸ் ஆக வச்சிருக்கா அப்படி எடுத்து பார்த்துட்டு அப்படியா அவனுக்கு வந்திருக்கா அது என்னன்னு நான் சொல்றேன் எனக்கு ஒரு ஆள் மாதிரி தான் சொன்னாங்க அப்போ நான் நைட் டெல்லியில் பேசிட்டு சொல்றேன் அப்படின்ட்டான் சரி உண்மையிலே டெல்லியிலேருந்து உனக்கு சோர்ஸ் இருக்கும் போல இருக்குன்னா அவனுக்கு தேனியில் அரெஸ்ட் பண்ண போறதே தெரியல அதுதான் பெரிய குடும்பம் சரி மடியில் ரெண்டு நாலஞ்சு பேப்பர் இருக்கு என்ன பெருட்டி பெருட்டி பார்த்து ஏதோ சொல்றான் போல இருக்கு சரி ஏதோ இதில் இருந்து வந்திருக்கும் போல இருக்கு இருக்கலாம் இல்லையா ஏதோ காவல்துறையில இருந்தால் சொல்கிறாங்க ஏதோ உலகத்துறையிலருந்தா சொல்கிறாங்க உண்மையிலே சோர்ஸ்லேருந்து வந்துருக்கு விசாரணை பார்த்தா அவர் படித்து சொன்னது தினமலர் பேப்பர் ஐயைய இவ்வளவு அபத்தமாகவா இருக்கும் இதைத்தனோ ரெண்டு லட்சம் பேர் பார்க்கலாம் அதுதான் பெரிய கூட்டம் ஒரு பொய் செய்தியை தனி ரெண்டு லட்சம் பேர் நீங்கள் பார்த்து அதில் கீழே பார்த்தீங்கன்னா எப்போ அமீரை கைது செய்வீங்க எப்போ அமீரை கைது செய்யுங்க இப்ப கடைசியா நேத்து ஒருத்தன் கேட்டிருக்கான் ஏங்க நாங்களும் மூணு மாசமா வெயிட் பண்றோம் அமீரை கைது பண்ணவே மாட்டேனே அவன் அவ்வளவு ஆவலா இருக்கான் என் மேல சரி நான் என்ன கைது நான் சிறைக்கு என்ன புதுசா சிறைக்கு போக அப்பமும் தயாரா இருந்தேன் இப்பவும் தயாரா இருக்கேன் ஆனால் நான் வெறுக்கிற ஒரு குற்றத்துல நான் வெறுக்கிற ஒரு குற்றத்துல என்னை தொடர்புபடுத்துவதை நான் கொஞ்சம் கெல்டியா ஃபீல் பண்றேன் அதை தான் கரு சொன்னார் அவருக்கு உள்ளே வேதனை இல்லாமல் இருக்குது ஏன்னா அதனால் என்னுடைய குடும்பம் பாதிக்கப்படுது அமீரன்றவர்கள் தனிப்பட்ட நீ என்ன வேணாலும் பண்ணலாம்ல ஒரு குற்றத்தை சுமத்தும் பொழுது ஒரு தன்னுடைய மகனுக்கு திருமணத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிற வயசில் ஒரு பெரியவர்கள் வச்சிங்களேன் ஒரு கஷ்டகாலம் அவர் தன்னுடைய மகனுடைய திருமணத்தை வந்து போராடி கொண்டு வந்து ஒரு இடத்துல நிறுத்துறாரு அப்போ போய் பஸ்ஸில் பயணிக்கும் பொழுது ஒரு பதினாலு வயசுக்குள்ளே இடுப்பை கிள்ளி விட்டாருன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சா அவர் எவ்வளோ அவமானமாக இருக்கும் அந்த திருமணம் எவ்வளோ பெரிய தடைப்படும் அந்த மாதிரியான ஒரு சூழல்தான் நான் வெறுக்கிற ஒரு குற்றம் சமூகத்தை சீரழிக்கிறதுன்றது போதை நான் வெறுக்கிறேன் அதை தருகா இங்கே ஒரு அஷ்டம் நிற்கிறான் அந்த ஒரு அஷ்டம் நிற்கிறான் சிகரெட்டு குடித்தாலே ஆஃபீஸுக்குள்ளே உள்ளே விட மாட்டேன் ஜனாவும் கருவும் சீரட்டு குடிக்கணும்னா நாங்கள் மாடிக்கு போய் கீழே போய் குடிச்சிட்டு வரோம்னு சொல்லுவாங்க அவங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன ஆசானா அதெல்லாம் கிடையாது அந்த வாடை பிடிக்காது எப்போவாவது நான் டென்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிதட்டை எடுத்த நான் அவர்கிட்ட கேட்டேன்னா அவர் தள்ளி விட்டு போயிடுவார் அப்படி நான் வெறுக்கிற ஒரு விஷயத்தில் என்னை கொண்டு வந்து தொடர்பு படுத்தும் போது அது என்ன மட்டுமா பாதிச்சிச்சு என்னுடைய குடும்பத்தை பாதிக்குது என்னுடைய மகள் வேலைக்கு போகிற இடத்துல பாதிக்குது அங்கே ஒருத்தன் கேள்வி கேட்கும் என்னுடைய மகன் கல்லூரிக்கு போகும்போது பாதிக்குது என்னை நீங்கள் சந்தேகமே படாதீங்கன்னு நான் சொல்லலை சந்தேகப்படுங்க விசாரிங்க நல்லா கேளுங்க ஆனால் தீர்ப்பு எழுத தீர்ப்பு அதிகாரம் உங்களுக்கு யாருக்குமே கொடுக்கல அதுக்கு இந்த நாட்டில் நீதிமன்றம் இருக்குது எல்லாமே இருக்குது கடுமையான விசாரணைகளை சந்திச்சுட்டு தான் நான் வந்து நிற்கிறேன் என்னுடைய இத்தனை ஆண்டு வாழ்க்கையில் நான் சந் நான் சந்திக்க ஒரு புது அனுபவம் டெல்லியில் பன்னிரெண்டு மணி நேரமாக இருக்கட்டும் டெல்லி வீதிகளில் நானும் வந்து அவனும் அவன் எங்கள் அண்ணன் டாக்டருக்கு முடிச்சிருக்கான் அவன் யதார்த்தமாக லாங்குவேஜ் படிக்கிறக்காக வந்தான் வந்தவனுக்கு கிட்டத்தட்ட மூணு மாதமாக புது அனுபவம் இப்போ என்சிபி இடி என்ஐஏ எல்லா டீட்டெயிலும் தெரியும் அவனுக்கு என் கூட எழுபது நாளாக தான் இருக்கான் டெல்லி வீதிகளில் நாங்கள் ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு திரும்ப அந்த விசாரணையை முடிச்சுட்டு அவங்கள பொறுத்த மட்டும் அந்த அதிகாரிகள் என்னுடைய விசாரணை நடத்துனதை பொறுத்த மட்டும் என்னை பொறுத்த மட்டும் ரொம்ப நேர்மையாக தான் நடத்தினாங்க நான் அந்த இடத்துல அதை சொல்லியே ஆகணும் இது அரசியல் அழுத்தம் இருக்குது அரசியல் அழுத்தம் இல்லை அப்படின்றதெல்லாம் தாண்டி என்னிடம் அவர்கள் மிக கண்ணியமாக தான் நடந்து கொண்டாங்க கொஞ்சம் கூடுதலாக இருக்குது நான் மனசு வலிக்கிறது மாதிரியான கேள்விகளை கேட்டாங்களான்னா நிச்சயமாக கேட்டேன் ஒரு இடத்துல கலங்கி போய் நின்னண்ணா அப்படின்னு கேட்டால் கலங்கி போய் நின்னேன் ஆனால் அது அவர்களுக்கு என்னை காயப்படுத்தணுன்ற நோக்கம் கிடையாது அதை நான் அவங்ககிட்ட வெளியே வந்து சொன்னேன் நான் டிஸ்டர்ப் ஆனேனா ஆமாம் டிஸ்டர்ப் ஆனேன் எனக்கு நான் வேதனைப்பட்டேன்னா ஆமாம் வேதனைப்பட்டேன் நான் நான் ஆமாம் பட்டேன் ஆனால் அவங்களுடைய டியூட்டி அது அவர்களுடைய வழக்கமான டியூட்டி அப்போ எப்படி தான் குற்றவாளியை கண்டுபிடிப்பாங்க என்னை மாதிரி ஒரு ஆள் போனோடனே என்கிட்ட இலகுவாக நடந்துக்கிட்டால் நான் குற்றத்தில் தொடர்பு இருக்கா இல்லைன்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும் அதனால் அவங்க டியூட்டியை தான் செஞ்சாங்க விசாரணை முடிவுலேயும் அதை தான் சொன்னாங்க பர்சனலாக எந்த இதுவும் கிடையாது எங்கள் டியூட்டியும் செஞ்சோம் அந்த வகையில் என்சிபி ஆஃபீஸர்ஸும் எங்கிட்ட கண்ணியமாக நடந்துக்கிட்டாங்க ரைடு அந்த ரை அந்த ரைடு கதையை கேட்டிங்கன்னா வீட்டில் ரம்ஜான் முடிஞ்சு ரம்ஜானுக்கு எல்லாரும் ஊருக்கு போயாச்சு